கனா டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ரொம்ப முக்கியமான தகவல், எல்லாரும் கடந்து போகிற விஷயம். கடந்து போகாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வந்து நாம் பண்ண பெரிய தப்பு, பேங்கிங்கில் நீங்கள் பண்ணக்கூடிய பெரிய தப்பை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக இந்த சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி பயன்பாடாக இருந்ததோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் பயன்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்பாடாக இருந்ததா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லாருக்குமே 1 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு, 2 லட்சம் இருக்குது, இவர் இல்லை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 1 லட்ச ரூபாய் இருக்குது எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க.
1 லட்சம் இல்லை, 2 லட்சம் இல்லை, நம்ம அவங்களுக்கு வியூவர்ஸ் நம்ம தெளிவாக சொல்லிடலாம்.
நானும் அதை நம்பி நின்றேன்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து சேவிங் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. எந்த பேங்காக இருந்தாலும் பரவாயில்ல, அது ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கவர்மெண்ட் பேங்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த கணக்காக இருந்தாலும் பரவாயில்ல. நிறைய பேர் பேங்கிங் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. அந்த அக்கௌண்ட்டு உங்களுக்கு எதுக்காக பயன்படுது அப்படின்னாக்கா உங்கள் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு.
சேர்த்து வைக்கிறதுக்கு
அதே மாதிரி குறிப்பிட்ட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுப்பாங்க. இவ்வளோ தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த வங்கியை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னும் போது ஒரு பேசிக்கான சேவிங் அக்கௌண்ட் பயன்படுத்துகிறீங்கன்னாவே உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்?
எனக்கு கண்டிப்பாக தெரியல.
ஆனால் எல்லாரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், 2 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் இருக்குது, ஆக்சிடென்ட் அதாவது விபத்து ஆகி இறந்தால் அவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி ஒரு விஷயம் நடந்து நம்ம அதற்காக வங்கிக்கு போன பிறகுதான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அது இல்லை, வங்கி நம்மளை முற்றிலுமாக ஏமாத்துறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியுது.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா இறந்துட்டாங்க, ஆக்சிடென்ட் டெத் ஆகிட்டாரு. அவருக்கு இன்சூரன்ஸ் எதனா கிளைம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பேங்க்கில் கேட்டோம். அது வந்து அவங்க இன்சூரன்ஸு நாங்கள் சொல்ல மாட்டோம், அவங்களா கேட்டால் தான் அந்த ஃபார்ம் தருவோம். அது ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 450 ரூபா பிடிப்பாங்க இன்சூரன்ஸு. அது பிடிச்சாட்டு வந்தாங்கன்னா மட்டும்தான் அந்த ஸ்கீம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமாங்க, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வங்கி தான், எல்லாருமே கேள்விப்பட்டக்கூடிய வங்கி தான். அந்த வங்கியில் போயிட்டு இது மாதிரி வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு யூடியூப்ல ஏதோ செக் பண்ணி பார்த்தோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் சேவிங் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நானும் கூகுள் கிட்ட கேட்டபோது பார்த்தீங்கன்னாக்கா வந்து கூகுள் பண்ணி பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட நபர் ஏடிஎம் கார்டு டெபிட் கார்டு பயன்படுத்துறாரு, இல்லை ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சிருக்காரு அப்படின்னாக்கா அவருக்கு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இன்சூரன்ஸ் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் பேங்க்ல போயிட்டு பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, சார் எங்களுடைய வேலை நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை சேர்த்து வைக்கிறது மட்டும்தான், உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுறது கிடையாது அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இன்சூரன்ஸ் அவங்களுக்கு, அதாவது யார் சம்பந்தப்பட்ட நபரோ அவங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் நாங்கள் இன்சூரன்ஸ் போடுவோம், நாங்களா இன்சூரன்ஸ் இருக்கு போட்டுக்கிறீங்களான்னு கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார், இப்படி சொல்றீங்களே, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த சேவிங் அக்கௌண்ட் ஃபார்ம், அந்த புதிய ஃபார்ம்ல அப்படி ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒன்லி இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸ் கிடையாது, சேவிங் அக்கௌண்ட் மட்டும் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணி தரக்கூடிய வேலையை பார்க்குறோம். நோ இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அப்படி சொன்னார். எங்களுக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் அப்படின்னாக்கா வெறும் வருஷத்துக்கு 450 ரூபா தான் வருது. அந்த அமௌண்ட்டை பே பண்ணியிருந்தாரு அப்படின்னாக்கா இவங்க அண்ணன் குடும்பத்துக்கு மினிமம் 2 + 2 4 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கும். அதை மிஸ் பண்ணிச்சு ஃபேமிலி. ஏன் அப்படின்னாக்கா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா வங்கியில இந்த விவரத்தை ஏன் சொல்ல மறுக்கிறாங்க, அதுதான் நம்ம கேள்வி. கண்டிப்பா நீங்க வங்கியில அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, ஒரு சேவிங் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கனாக்கா இன்னைக்கே போங்க, உங்க அக்கௌண்ட்ல இன்சூரன்ஸ் ஆட் ஆயிருக்கான்னு கேளுங்க. ஏன்னா நாங்க அந்த வங்கி மேனேஜருக்கு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னாக்கா, ஒரு வாடிக்கையாளர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுன்னு வரும்பொழுது அவர்கிட்ட போயிட்டு, சார் நீங்க டெத் ஆனா உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் வரும், வருஷத்துக்கு 450 ரூபாய் கட்டணும்னு எங்களால் சொல்ல முடியாது, அப்படி ஒரு ஆப்ஷன் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இது சரியா தவறா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி சொல்லாம விட்டதுனால ஒரு ஏழை குடும்பம் 4 லட்ச ரூபாய் ஏந்து நிக்குது இன்னைக்கு.
அண்ணாவுக்கு வந்து ஒரே ஒரு பையன் இருக்கான். அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு. சரி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆக்சிடென்ட் டெத் ஆனதுனால. கொஞ்சம் சின்ன வயசு தான் இறந்துட்டாரு, 44 வயசு ஆகுது. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் நாங்களும் சரி எப்படியோ போயிட்டு டெத் சர்டிஃபிகேட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு கேட்டால் இதுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது சேவிங் அக்கௌண்ட்டுக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்சூரன்ஸ் நம்மளே கேட்டால் தான் தருவாங்களாம். இனிமேல் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 2 பேர் இழந்துட்டேன் நான்.
சரி சார்,
அதனால் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்லாம் இருக்கா, கிளைம் ஆகுதா, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. இனிமேல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே, தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தான் நாங்கள் இந்த வீடியோ சொல்கிறோம். நாங்களும் போயிட்டு கண்டிப்பாக பண்ணலான்னு இருக்கோம். நீங்களும் மறக்காமல் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் இருக்கான்னு பேங்க்கில் கேட்டு ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்லேருந்து வருஷத்துக்கு 400 ரூபா 450 ரூபா பிடிப்பாங்க. அவ்வளோதான், நம்ம குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாம இந்த வெறும் 450 ரூபா கட்டுறதுக்கு இல்லை வந்து முடியாம நம்ம இல்லை இருந்தாலும் வங்கிகள் நம்ம கிட்ட சொல்றது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வேலை ஒன்லி உங்களுடைய பணத்தை வாங்கி சேமிச்சு வைக்கிறதும் நீங்க கேட்கும் போது கொடுக்கறது மட்டும்தான். ஆனா இது மாதிரி கிளைமுக்காக நீங்க போகும்போது மட்டும்தான் நாம முற்றிலும் ஏமாற்றப்பட்டிருக்கோம், நம்ம கிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றோம். ஏன்னா ஒரு இன்சூரன்ஸ் ஒரு வங்கி எடுத்துக்குதுனாக்கா அந்த வங்கியே பார்த்தீங்கன்னாக்கா வந்து இன்சூரன்ஸ் நிறுவனம் நடத்துறது கிடையாது. அவங்க மூன்றாம் நபரான அதர் இன்சூரன்ஸ் கம்பெனியோட மட்டும்தான் டைப் பண்ணிட்டு பண்றாங்க. சப்போஸ் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ நபர் இது மாதிரி அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில அவங்க ஆக்சிடென்ட் இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா நீங்க கிளைமுக்காக போகும்போது ஒரு வங்கியை நீங்க நாட வேண்டியிருக்கும். அப்படி போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்காக அந்த இன்சூரன்ஸ் பணத்தை பெற்றுத்தரத்துக்காக அவங்க நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இது மூன்றாம் நபர், அதாவது மூன்றாம் நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இதுல வந்து ஈடுபட போறாங்க, இது எதுக்கு தேவையில்லாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் இன்னைக்கு வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேனாக்கா இந்த வீடியோ போடுறது வரைக்கும் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேவிங் அக்கௌண்ட் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேங்க் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். அது முற்றிலும் பொய்யான தகவல். ஆனால் என்னுடைய நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பிரைவேட் நிறுவனத்துலேருந்து லோன் எடுக்கிறாரு. ஒரு 1 லட்ச ரூபாய் லோன் எடுக்கிறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து லோன் அமௌண்ட் வந்த ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகி இன்சூரன்ஸ் பாண்டு ஒன்று வருது. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த இன்சூரன்ஸ் எடுத்த நபர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து தற்செயலாக ஏதாச்சும் இறந்துட்டாரு அப்படின்னாக்கா அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி அவர் வாங்கின கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு கடன் கொடுக்குற வங்கி பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவங்க கிட்ட கேட்காமையே இன்சூரன்ஸ் ஆப்ஷனை கொடுத்து இன்சூரன்ஸ் போட வைக்கிறாங்க. ஆனால் நம்ம மாசம் மாசமோ தினம் தினமோ பணம் போடக்கூடிய ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு நம்ம கிட்ட இன்சூரன்ஸ் இருக்கு எடுக்கிறியான்னு ஏன் கேட்க மாட்டாங்க? எடுக்கிறோம் எடுக்கல அது நம்மளுடைய விருப்பம். ஆனால் இருக்கிற விஷயத்த நிறைய வங்கிகள் சொல்றது கிடையாது. கண்டிப்பா நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோல உங்க நபர்கள், உங்க சம்பந்தப்பட்ட வங்கி நபர்கள் யாராவது நீங்க சேவிங் அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது இன்சூரன்ஸ் இருக்கு எடுத்துக்கங்க அப்படி சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருந்தா எந்த வங்கின்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த வங்கிக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கோம். இது வரைக்கும் நீங்க உங்க சைட்ல இருந்து சேவிங் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, இன்சூரன்ஸ் ஆட் ஆயிருக்கா தெரியலனாக்கா உடனே இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ வங்கி எப்போ செயல்படுதோ அப்போ போயிட்டு உங்க பேங்க் புக் பாஸ்புக் எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல கொடுத்து, சார் என்னுடைய சேவிங் அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் இன்சூரன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கங்க. அது வருஷத்துக்கு மிக பிரம்மாண்டமான அமௌண்ட்லாம் கிடையாது. மினிமம் 450 தான் சொல்றாங்க. வெறும் 12 ரூபாய் கூட இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த விவரத்தெல்லாம் கண்டிப்பா நியர்பை வங்கியில போய் கேட்டு உங்க சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கண்டிப்பா இன்சூரன்ஸை ஆட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலியமா கேட்டுக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு இப்ப நல்லா இருக்கேன், இப்ப எனக்கு எதுக்கு முதலமைச்சர் காப்பீடு அப்படிலாம் சில பேர் கேட்கறாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க சின்ன ஒரு தகவல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் அரசாங்கம் கொடுக்க தயாரா இருக்கு. ஆமா தானே?
கண்டிப்பாக நம்ம இந்த கார்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட கேர்லெஸ்ஸாக விட்டேன். அந்த கார்டு வாங்க சொல்லி நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க ஃப்ரீயாகவே 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை தனியார் ஹாஸ்பிட்டல்லையோ போயிட்டு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த கார்டு வாங்காததுனால இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10,000 ரூபாய் வெளியில் போயிட்டு MRI scan எடுத்தால் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார்டு இருந்தால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ நான் அர்ஜென்ட்டாக போயிட்டு அந்த கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கார்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம தனியார் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நிறைய பணம் வச்சுருக்கவங்க செலவு பண்ணுவாங்க. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதிகமாக செலவு பண்ண முடியாது. அதனால் அந்த கார்டு அவசியம் வாங்கி வச்சுக்கோங்க.
இதே மாதிரி நம்மளை சுற்றி நிறைய இலவசங்கள் இருக்கு. அந்த இலவசத்தை நம்ம பயன்படுத்துறோமா இல்லையா அப்படின்றத நான் இந்த வீடியோல கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா ஒரு 5 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் அரசாங்கம் கொடுக்குது, அதை நம்மளால ஏன் வாங்க முடியல அப்படின்னாக்கா நம்மளுக்கு இப்ப நல்லா இருக்கும், நம்மளுக்கு உடம்பு சரியா இல்லாதப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பா அந்த முதலமைச்சர் காப்பீடு அட்டையை வாங்குறது எப்படின்னு தெரியலனாக்கா அதை பத்தி வீடியோ உங்களுக்கு வேணும்னாக்கா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதை பத்தி வீடியோ கண்டிப்பா நான் உங்களுக்கு போடுறேன்.
நிறைய பேருக்கு நேரம் இல்லை அப்படின்னு அந்த காப்பீட்டு திட்டம் வாங்க மாட்டாங்க. ரொம்ப அங்கேயும் இங்கேயும் அலையணும் அப்படின்னு வாங்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் கிராம நிர்வாகி அதிகாரிகிட்ட போய்ட்டு ஒரு கையெழுத்து வாங்கி நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தீங்கனாலே போதும். நம்மளை கூப்பிட்டு ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்து ஒரு மாதத்துலேயே கார்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக இது அலைச்சல் கிடையாது. நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஒரு நல்லது பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக பண்ணலாம்.
முதலமைச்சர் காப்பீடு அட்டையை நீங்க ஒரு மாசம் கூட எடுத்த தேவையில்ல, ஒரே நாளில் கூட வாங்க முடியும். அதுக்கான தகவல் உங்களுக்கு வேணும்னாக்கா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான வீடியோ உங்களுக்கு வரும். கனா டிவியில இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோட தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இன்னைக்கே வங்கிக்கு போங்க.